வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் விபத்தில் சிக்கி ஒருவர் படுகாயம். மீண்டும் கிழக்கு மாகாணம் தழுவிய பணிப்புறக்கணிப்பு. அரச மருத்துவர்கள் அதிரடி முடிவு. பின்னணி என்ன? ஸ்பெயினில் இரு அதிவேக தொடருந்துக்கள் மோதி இருபத்தி ஒரு பேர் பலி, நூறிற்கும் அதிகமானோர் காயம். இனி விரிவான செய்திகள். திருகோணமலையில் விபத்தில் சிக்கி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த கிளிவெட்டி பாரதிபுரத்தை சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரே படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மூதூர் காவல் பிரிவுக்கு உட்பட்ட கிளிவெட்டி வைத்தியசாலைக்கு முன்னால் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியே விபத்து சம்பவித்துள்ளது. இதையடுத்து விபத்தில் படுகாயமடைந்த நபர் கிளிவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மூதூர் தள வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளில் மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையில் நிலவும் நிர்வாக சிக்கல்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. மருத்துவ அத்தியட்சகரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வெளிப்படையானதொரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் குறித்த விசாரணை சுதந்திரமாக நடைபெறுவதை உறுதிப்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியை பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்குமாறும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு போராட்டம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. எனினும் வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் சுகாதார அமைச்சு எந்தவித சாதகமான பதிலையும் வழங்காததன் காரணமாக போராட்டத்தை மீண்டும் தீவிரப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. பணிப்புறக்கணிப்பு இடம்பெற்றாலும் அவசர விபத்துக்கள் மற்றும் உயிராபத்து நிலையில் உள்ள நோயாளர்களுக்கான அவசர சிகிச்சை சேவைகள் மனிதாபிமான அடிப்படையில் எவ்வித தடையுமின்றி முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
தெற்கு ஸ்பெயினில் இடம்பெற்ற இரண்டு அதிவேக தொடருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் நூறிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் அவசர நோய்க்காவு வண்டிகள் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் சிதைந்த பெட்டிகளுக்குள் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.